ஹலோ வேர்ல்டு அனைவருக்கும் வணக்கம். தீபாவளியுடைய தமிழ் படங்கள் மூணு படங்கள் வந்து எக்ஸ்பெக்டேஷன் வந்து ஃபில்ஃபில் பண்ணுதுன்னு சொல்ல போகிறோம். என்ன படம்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு பீரியடில் Dude, ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா Diesel அண்ட் மூணாவது வந்து Bison. இந்த மூணில் வந்து எந்த படம் வந்து பெஸ்ட்டாக இருக்கும் அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா அது நமக்கு தெரியாது, பார்த்தா தான் தெரியும். வாங்க நிகழ்ச்சிகளை போகலாம். Dude மைத்ரி மூவி மேக்கர்ஸ் தயாரிப்பில் கீர்த்தீஸ்வரன் இயக்கத்தில் நடிகர்கள் பிரதீப் ரங்கநாதன், மமிதா பைஜு நடிப்பில் உருவாகியுள்ள படம் தான் வந்து பார்த்திங்கன்னா Dude. தீபாவளி பண்டிகை முன்னிட்டு வரும் அக்டோபர் பதினேழாம் தேதி வெளியாகி உள்ளது. அதாவது இன்றைக்கி அந்த படம் எல்லாமே இன்றைக்கி பட்டாசாக ரிலீஸ் பண்ண போகிறாங்க. சமீபத்தில் இந்த படத்தின் இசை வெளியீட்டு விழா பிரம்மாண்டமாக சென்னையில் நடைபெற்றது. லவ் டுடே, டிராகன் ஆகிய மாபெரும் வெற்றி படங்களுக்கு பிறகு பிரதீப் நடிப்பில் Dude படம் வந்து வெளியாகிருக்கிறது. அதுவும் தீபாவளிக்கு படம் வெளிவரதால் இந்த படத்தின் மீதான எதிர்பார்ப்பு அதிக அளவில் இருக்குன்னே சொல்லலாம். சாங்ஸும் சூப்பராக சோஷியல் மீடியாவில் வந்து வைரல் ஆகிட்டுருக்கு. பிரதீப் ரங்கநாதன் படம் குறித்து பேசுகையில், நிச்சயம் ஒரு பெரிய இயக்குநராக கீர்த்தி வருவார் என்பதில் சந்தேகமில்லை. அவரை என் தம்பி போல தான் பார்க்கிறேன். மைத்ரி மூவி மேக்கர்ஸ் மற்றும் ஏஜிஎஸ் கல்பாத்தி அகோரம் தயாரிப்பாளர்களுக்கு நன்றி. படத்திற்கு இசையமைக்க ஒப்புக்கொண்ட என்னையும் பாடவும் வைத்த சாய் அபயங்கருக்கு ரொம்ப நன்றின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாரு. தீபாவளியில் Dude படத்தை கொண்டாடுங்கள் என்றார் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. இந்த படம் முழுக்க முழுக்க இளைஞர்கள் நம்பி எடுக்கப்பட்டிருக்கிறதுனே சொல்லலாம். இதற்கு முன்பு இவரது நடிப்பில் வெளியான இரண்டு படங்களும் நூறு கோடி வசூல் செய்துள்ள நிலையில் இந்த படமும் ரசிகர்களிடம் ஒர்க்காகும் பட்சத்தில் ஹாட்ரிக் அடிக்க வாய்ப்பு இருக்குதுன்னு சொல்கிறாங்க. சரி, Diesel அந்த படம் என்னப்பா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, Third Eye Entertainment and S P Cinemas தயாரித்து வழங்க சண்முக முத்துசாமி இயக்கத்தில் நடிகர் ஹரிஷ் கல்யாண், அதுல்யா ரவி நடிப்பில் உருவாகியிருக்க படம் தான் Diesel. தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு வரும் அக்டோபர் பதினேழாம் தேதி இந்த படம் வெளியாகிறது. அதாவது இன்றைக்கி தான். லப்பர் பந்து என்ற ஒரு மாபெரும் வெற்றி படத்துக்கு பிறகு Diesel படத்தில் ஹரிஷ் கல்யாண் நடித்திருக்கிறார். நீண்ட நாட்களாக சரியான ரிலீஸ் தேதி அமையாமல் இருந்த நிலையில் ஒரு வழியாக தீபாவளிக்கு வெளியாகிறது. சரி, Diesel படம் குறித்து க ஹரிஷ் கல்யாண் வந்து என்ன சொல்லியிருக்கிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னை நம்பி இந்த படத்தில் வாய்ப்பு கொடுத்த இயக்குனர் சண்முகம் சாருக்கு ரொம்ப நன்றி. ஆக்ஷன் படங்கள் மீது எனக்கு அதீத விருப்பம் உண்டு. ஆனால் அதுக்கான சரியான கதை மாறும் வரை காத்திருந்தேன். அப்படியான கதையாக எனக்கு Diesel அமைஞ்சிருக்குன்னு சொல்கிறாரு. தங்கத்தை விட அதிக மதிப்பு மிக்கதாக பார்க்கப்படும் எரிபொருள் உலகத்திற்கு பின்னால் என்னவெல்லாம் நடக்கிறது என்பதை இந்த கதை வந்து சொல்லியிருக்குதுன்னு சொல்கிறாங்க. பெட்ரோல், Diesel என எளிய மக்களின் வாழ்வில் முக்கிய இடம் வகிக்கும் இந்த பொருளுக்கு பின்னால் இப்படியான ஒரு மாஃபியா நடக்கிறதா என்பதை கண்டிப்பாக அனைவரும் தெரிஞ்சுக்க வேண்டும் அப்படின்னு சொல்கிறதுக்காகவே ஹரிஷ் கல்யாண் முதன்முறையாக ஒரு ஆக்ஷன் படத்தில் நடித்திருக்கிறான்னு சொல்லலாம். சினிமா ரசிகர் மத்தியில் இந்த படத்தின் மீது ஒரு எதிர்பார்ப்பு வந்து அதிகரிக்குன்னே சொல்லலாம். சரி, Bison காளமாடன். சரி, இது என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்ம துருவ் விக்ரம் நடிப்பில் உருவாகிற இந்த படம் தான் வந்து Bison காளமாடன். பேரே கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது பாருங்கள். படத்தை மாரி செல்வராஜ் எழுதியிருக்கிறார் அப்படின்னா கண்டிப்பாக ஏதாவது ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். கபடி விளையாட்டை மையமாக வைத்து உருவாகியுள்ள இந்த படம் வந்து பார்த்திங்கன்னா சமீர் நாயர், தீபக் சீகல், ப ரஞ்சித் மற்றும் அதிதி ஆனந்த் ஆகியோர் இணைந்து அப்ளாஸ் என்டர்டெயின்மெண்ட் மற்றும் நீலம் ஸ்டுடியோஸ் ஆகியவற்றின் கீழ் இணைந்து தயாரிச்சிருக்கிறாங்க. இந்த படத்தில் துருவ் விக்ரம் மற்றும் அனுபமா பரமேஸ்வரன் ஆகியோர் முக்கிய கதாபாத்திரங்கள் நடிச்சிருக்கிறாங்க. இவர்களுடன் லால் பசுபதி, ரஜிஷா விஜயன், ஹரிகிருஷ்ணன், அழகம் பெருமாள் மற்றும் கலையரசன் ஆகியோர் முக்கிய கதாபாத்திரங்களாக வந்து நடிச்சிருக்கிறாங்க. என் கேரியரில் மிக முக்கியமான சமூகத்தில் அதிர்வை உருவாக்கும் படம் என்று Bison குறித்து மாரி செல்வராஜ் வந்து தெரிவிச்சிருக்கிறாரு. விளையாட்டு நாடகமாக தென் தமிழ்நாட்டின் வாழ்க்கை அனுபவங்களையும் அரசியல் சமூக புள்ளிகளையும் இணைத்து எடுத்து கூறியிருக்கிறாங்க. இந்த படம் பெரிய விவாதத்தை கிளப்பும் என்ற நம்பிக்கையும் பகிர்ந்திருக்கிறாங்க. மேலும் இதுவரை காட்டாத தன் சமூக கவலைகளை நேரடியாக இந்த படத்தின் மூலம் சொல்லியிருப்பதாக தெரிவித்திருக்கிறார். இளைஞர்களை மையமாக வைத்த அதே சமயம் ஃபேமிலி ஆடியன்ஸை முன்னிலை வைத்தும் இந்த படத்தை வந்து படக்குழு வந்து இயக்கியிருக்கிறாங்க சொல்கிறாங்க. ஸோ இதுதான் வந்து இந்த மூணு படத்தோடைய ஸ்மால் சம்மரி. நீங்கள் எந்த படம் பார்க்க போகிறீங்க, எந்த படம் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்றதை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நான் பார்க்கக்கூடிய படம் Dude.